Puratchi Thalaivar இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் எல்லா விஷயம் அத்துப்படி. முக்கியமாக அந்த பிச்சுவா கத்தி சண்டை, வாள் சண்டை, கத்தி சண்டைலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபிங்கர் டிப்ஸ் வச்சிருப்பாரு. அந்த வகையில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, makkal thilagam mgr சினிமாவில் வந்து அதாவது அட்டை கத்தியில் சண்டை போட சொல்லுவாங்களாம். ஆனால் தலைவர் பார்த்தீங்கன்னா நிஜ கத்தியில் சண்டை போட்டிருக்காரு. எப்பொழுது தெரியுமா? நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் நீரும் நெருப்பும் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்கே? ஜெமினி ஸ்டுடியோவில். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரியாதைக்குரிய இந்தி நடிகர் Dharmendra சார் வராரு தலைவரை பார்க்க. அந்த படத்தில் கதாநாயகியார் puratchithalaivi amma அவங்க. அவர் என்ன பண்றாரு, தலைவர் பார்க்க வராரு. அப்பொழுது அந்த பிச்சுவா கத்தி சண்டை போயிட்டே இருக்கு. உள்ளே யாருக்கும் அனுமதி கிடையாது. அப்பொழுது பிரபல இந்தி நடிகர் மரியாதைக்குரிய Dharmendra சார் வராரு. இந்த விஷயம் தலைவர் காதுகள் கேட்ட தலைவர் என்ன பண்ணாரு, அவரை உடனடியாக உள்ளே அழைத்து வாருங்கள் அப்படின்றாரு. உள்ளே வராரு, தலைவர் பார்க்குறாரு, அதாவது வணங்குறாரு. தலைவர் என்ன பண்றாரு, வாஞ்சையோடு அணைத்துக் கொள்கிறார். தலைவர் சொல்றாரு, Dharmendra நீங்கள் உடம்ப சும்மா ட்ரிம்மாக வச்சிருக்கீங்க, வெரி குட் அப்படின்றாரு. சரி, என்ன விசேஷம் சொல்லுங்க. இல்லை சார், நீங்கள் வந்து சண்டை காட்சின்னு சொன்னாங்க, அதனால் அந்த சண்டை காட்சி பார்க்க வந்திருக்கிறேன். வித் your permission, நீங்கள் பெர்மிஷன் கொடுப்பீங்களா, நான் பார்க்கலாமான்னு. தாராளமாக இன்னைக்கு பூரா இங்கே உட்காந்து பாருங்க அப்படின்னாராம்.